சகல பிராணிகளையும் சம்ஹரிக்கையே தொழிலாக உடையனாய். ருத்ரன் அப்படின்னாலே அது சம்ஹாரத்துக்கு என்ன இருக்கக்கூடிய ஒரு தேவதை. ரட்சித்தல் என்பது கிடையாது. ரட்சிப்பதற்கு நேர் எதிராக எல்லோரையும் சம்ஹரிப்பது என்பதுதான் அவருக்கு தொழில். அதே போல விடாயர் முகத்திலே நெருப்பை சொரிந்தார் போலே இருக்க தழல் நிற வண்ணனாய். அவனிடத்திலே போய் நாம் எப்படி பிரார்த்திப்பதுன்றது காட்டுறார். ருத்ரனிடத்திலே நாம் போய் பிரார்த்திக்க வேணும் தானே, அவனை சரணாகதி பண்ணி அவனிடத்திலே ரட்சிக்க வேணும் பிரார்த்திக்கலாமா என்று பார்த்தால் அவரை பார்ப்பதற்கே அவ்வளவு நமக்கு பயங்கரமாக இருக்கின்றார். ஏன் அப்படின்னா நாமே சம்சார தாபத்திலே அகப்பட்டு குளிர்ந்த ஒரு நிழல் இருக்காதான்னு தேடுகிறோம். தடாகம் போல எம்பெருமானுடைய கல்யாண குணங்கள் அது போல ஒரு இடத்துல போக வேணும்னு ஆசைப்பட்டு போனால் அங்கே எதிர்க்க இருக்கக்கூடியவர் இன்னும் பயங்கரமாக இருந்தார்னு சொன்னா எப்படி அவர் நம்ம எப்படி ரட்சிப்பார்? விடாயர் முகத்திலே நெருப்பு, மிகவும் தாகத்தினாலே வெப்பத்தினாலே தாகம் கொண்டு மிகவும் கட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவன் அவன் தண்ணீர் என்று வரும் பொழுது அவனுக்கு தண்ணீரை கொடுப்பதை காட்டிலும் நெருப்பை அவன் மேலே எரிந்தால் எப்படி இருக்கும்? அதுபோலத்தான் இருக்கு இந்த ருத்ரனிடத்திலே வந்தால். சம்சார தாபத்திலிருந்து, சம்சார தாபம் அல்லது அங்கே ஏதோ ஒரு பல கஷ்டங்கள் இருக்குன்னு வைத்துக் கொள்வோம். நேரடியாக சம்சார துக்கம் பிரபன்னனுக்கு. இந்த சம்சாரத்திலிருந்து என்னை ரட்சிக்க வேணும்னு இந்த தேவதை கிட்டே போனால் அது எப்படி இருக்கும்னா இது போலத்தான். விடாயர் முகத்திலே விடாயர் வந்து நெருப்பை நோக்கி சென்றால் எப்படி இருக்குமோ அது போலத்தான். தழல் நிறவண்ணனாய், தழல் நிறவண்ணன் அப்படின்னா நெருப்பை போன்ற நிறத்தை உடையவன், இப்ப சக்கச்சவேர்னு அப்படியே சிவந்து இருக்கக்கூடியவன். அவனிடத்துல எப்படி போவது? முன்பே சம்சார தாபம், அவனும் நெருப்பை போலே அவன் வந்து அங்கே இருக்கிறான். அவனிடத்துல நாம் போக முடியுமா? அதாவது நெருப்பை போலன்னா வண்ணன் அப்படின்னு ரெண்டு தழல் நிறத்தை உடையவன், தழல் போன்ற ஸ்வபாவத்தை உடையவன், அதுபோல ரொம்பவும் தாமசமானவன், ரொம்ப அந்த ரௌத்ரமான குணம். ருத்ரன் அப்படின்னாலே எல்லாரையும் ரோதயதி, அழ வைக்கக்கூடியவன், அதாவது எல்லாரையும் சம்மரிக்கக்கூடியவன் அர்த்தம். இப்போ அவனிடத்திலே போக முடியாது. தன்னை ஆசிரியித்தவர்களை மேல முக்கியமான விஷயங்களை இப்போதான் தெரிவிக்கிறார். அவன் என்ன எந்த நிறத்தில் இருந்தால் என்ன, நம்மை ரட்சிக்க வேணும் தானே அப்படின்னா அது போல இல்லை. தழல் நிற வண்ணன் அப்படின்றது தாமச குணம், எப்பொழுதும் அந்த கோபத்துடன் இருக்கக்கூடியவன் என்ன அந்த விஷயங்களை எடுத்து காட்டுறார். சரி, அவன் எப்படி தன் அடியார்களை எல்லாம் அவன் நடத்தி இருக்கான் பாருங்கள் அப்படின்னு காட்டுறார். அடுத்தது தன்னை ஆசிரயித்தவர்களை அறுத்துத்தா பொறித்துத்தா என்று கொடுந்தொழில்களை செய்வித்துக் கொள்ளுகையாலும். தாமச தேவதைன்னு சொன்னால் அந்த அவனிடத்துல பக்தி பண்ணுவது மிக கடினம்தான்.
இறுதியிலே ரட்சிக்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு கஷ்டப்படுத்துகிறான் பாருங்கள். இந்த ஒரு பிரசித்த சரித்திரமே உண்டு. அதாவது சிவன் அடியார்கள் அவர்கள் அந்த சிவபெருமானை மிகவும் பக்தியுடன் ஆராதித்துக் கொண்டு வருகிறார்கள். அவர்களை பரீட்சிப்பதற்காக ஒரு தடவை என்ன, இந்த ருத்ரன் அவனே மற்றொரு ஒரு சிவன் அடியனாக அவர்கள் வீட்டுக்கு சென்றானாம். இப்போ இந்த ஒரு சிவனடியார் வந்ததைக் கண்டு இந்த பக்தர்கள், அவனுடைய பக்தர்கள் அவரை வரவழைத்து அவருக்கு பிரசாதம் இடத் தொடங்கினார். ஆனால் அவரிடத்துல முதல்ல பிரார்த்தித்த பொழுது அவன் சொன்னான், எனக்கு வேண்டியதை நீங்கள் தந்தால் உங்கள் உபச்சாரத்தை ஏற்றுக்கொள்கிறேன், இல்லைன்னு மாட்டேன். சரி, என்ன வேணும்னு நீங்கள் எதை கேட்டாலும் நாங்கள் தருகிறோம்னு அந்த தம்பதிகள் அவர்கள் சொன்னார்களாம். அப்போ அவன் கேட்டது என்ன அப்படின்னால், எனக்கு உன் பிள்ளையையே எனக்கு அவன் மாம்சம் வேணும், உன் பிள்ளையை எனக்கு வெட்டி அவனை சமைத்துத்தா அப்படின்னு கேட்டார். எல்லாம் எவ்வளவு விசித்திரமான கதைகள் பாருங்க. இதை கேட்ட உடனே அந்த தம்பதியினர், அந்த சைவ தம்பதியினர்கள் அதை மறுக்க முடியாமல் அவர்களும் அதையே பண்ணார்களாம். தன்னுடைய ஒரு சின்ன பிள்ளை அவனை அப்பொழுதே அவனை வெட்டி அவனை என்ன பண்ணாரு, அவனுடைய முகத்தை மட்டும் அந்த தாயானவளுக்கு அந்த பிள்ளையினுடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்க வேணும்னு ஆசையினாலே முகத்தை மட்டும் அந்த அடுப்புக்கு பக்கத்துல வைத்து அழுதுண்டே அந்த உடம்பு அந்த மாம்சத்தை அவள் வந்து சமைத்து கொண்டிருந்தாளாம். அதை சமைத்து அதை போய் பரிமாறினார். அதையும் அந்த சிவன் வந்து அதை புஜித்தான். அதுக்கு மேலதான் ரொம்ப இன்னும் அருவருக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் அந்த மாம்சத்தெல்லாம் போட்டு அவன் சாப்பிட்ட பின்பு என்ன சொன்னான்னா, அட்டது போதும் சுட்டது கொண்டு வா அப்படின்னு கேட்டான்னு. இப்போ நீ இவ்வளவு சமைத்து வைத்ததெல்லாம் தீர்ந்தது போதும் எனக்கு, ஆனா நீ அங்க சுட்டு வைத்திருக்கிறாய் பார், அந்த முகம் இருக்கு இல்லையா, அந்த மண்டவோடு, அதுவும் வேணும் எனக்கு அப்படின்னு அதையும் கொண்டு வர சொல்லி அவன் சாப்பிட்டான் அப்படின்னு பார்க்கிறோம். இது கேட்பதற்கே ரொம்ப அருவருப்பான சில விஷயங்கள். இதான் செவிக்கினாத கீர்த்தியார் அப்படின்னு இதான் காட்டுறார். மற்ற தேவதைகளுடைய பிரபாவம்னு சொன்னா அதெல்லாம் நம்ம காதால கேட்க முடியுமா? கேட்கவே முடியாது. அப்படிப்பட்ட கீர்த்தி கொண்டவர்கள் தான் பரிகாசம் பண்ணுகிறார். கடைசியில அந்த பிள்ளையை மறுபடியும் அந்த பிள்ளைக்கு உயிர் கொடுத்தான்றது சரித்திரம் முடியறது. ஆனாலும் இதெல்லாம் எவ்வளவு கஷ்டமான விஷயங்கள். இது கேட்பதற்கு சாத்விகர்களுக்கு முமுட்சுக்களுக்கு இதெல்லாம் கேட்க முடியுமா? முடியாது. ஆனால் அப்படிப்பட்டவன் தான் அவன் என்று காட்டுகிறார். தலை பொறித்து தா என்று கொடுந்தொழில்களை செய்வித்துக் கொள்ளுகையாலும் தன்னை ஆசிரயித்த வாணனை, அடுத்தது வாணாசுரன், பாணாசுர யுத்தம் பிரசித்தமான விஷயம். அங்கே எல்லாரும் குடும்பத்துடன் சேர்ந்து வந்து ரட்சிக்கிறேன் என்று பிரதிஜை பண்ணான் சிவபெருமான். ஆனாலும் குடும்பத்துடன் அவன் பின் வந்து ஓடிச் சென்றான் என்பதுதான் அங்கே நடந்தது. தன்னை ஆசிரயித்த வாணனை, பாணாசுரன் மகா சிவபக்தனாக இருந்தான்.
ஆனா பாணாசுரனுக்கும் அந்த கிருஷ்ணாவதாரத்திலே எம்பெருமானுடன் சண்டை நேர்ந்தது. இப்போ சண்டை தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய பேரன் அனிருத்தாழ்வானை இந்த பாணாசுரனுடைய பெண்ணான இந்த உஷை என்பவள் கடத்தி வந்து விட்டாள், காந்தர்வ விவாகம் பண்ணிக்கொள்ள வேண்டும்னு. அதற்காக போரிட்டு வந்த கிருஷ்ண பெருமாள் எம்பெருமானுடன் அவர்கள் பாணாசுரனுக்கு சண்டை நேருகிறது. அப்பொழுது பாணாசுரனுக்கு பிரதிஜை பண்ணுகிறான் அவனுடைய இஷ்ட தேவதையான இந்த சிவன், நான் என் குடும்பத்துடன் சேர்ந்திருந்து உன்னை ரட்சிப்பேன். என்ன சொன்னான் பாருங்கள், தலையில் பூ வாடாதே நோக்குகிறேன் என்று பிரதிஜை பண்ணி, நீ கவலையப்படாத, நீ எதுவும் பண்ண வேண்டியதை எல்லாம் நானே பார்த்துக் கொள்கிறேன். இந்த கிருஷ்ணனும் பலராமனும் தானே வருகிறார்கள், அந்த இருவரை நானே சமாளித்துக் கொள்கிறேன். அல்லது என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மனைவியான இந்த மோடி, அதாவது அந்த காளி தேவி இருக்கிறாள், மேலே சண்முகனான சேனாபதி, தேவசேனாபதி இருக்கிறான், நாங்கள் எல்லாரும் பார்த்து கொள்கிறோம், உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது என்று சொல்லி வைத்தான். ஆனால் கடைசியில அங்கேயும் பின்னும் மோடியும் எல்லாரும் ஓடினார்கள் அப்படின்றதுதான் அங்கே சரித்திரம் நடந்தது. கார்த்திகேயானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு அப்படின்னு எல்லாரும் ஓடினார்கள் அப்படின்ற சரித்திரம் நடந்தது. கடைசியில் என்ன ஆச்சு பாருங்கள், அங்கே தலையில் பூவாடாதே போக்குகிறேன் என்று பிரதிஜை பண்ணி தன்னை தொழுத கைகளை கள்ளிக்காடு சீத்தா போலே சீக்க கண்டு, 1000 கைகளுடையவன் அந்த பாணாசுரன், எல்லாவற்றையும் கொண்டு அந்த சிவபிரானை தொழுவானான், எல்லாம் பூஜை பண்ணுவான். ஆனால் கடைசியில் என்ன ஆச்சு, தன்னை தொழுத அந்த 1000 கைகள் ரெண்டே ரெண்டு கையை விட்டு விட்டு எல்லா கைகளையும் அப்படியே காடு வெட்டுவது போலே வெட்டினான். கள்ளிக்காடு சீத்தா போலே வெட்டுவது போலே, நல்ல விறகுகளுக்கு விறகு வேணும்னு சொன்னா போய் காடுல எப்படி சுலபமாக அந்த விறகு அறிந்தவர்கள், அந்த உபாயம் அறிந்தவர்கள் எப்படி வெட்டி தள்ளுவார்களோ அதுபோல காடை வெட்டுவது போல எம்பெருமான் இந்த கைகளை எல்லாம் வெட்டி தள்ளினான். அதை கண்டு அப்போ சிவன் என்ன பண்ணான் அப்படின்னு, அப்பவாது மறுபடியும் அங்கே நின்று இறுதி வரையும் தன் உயிர் போகும் வரையிலும் அவன் சிவன் வந்து சண்டை போட்டானா, அந்த யுத்தம் செய்தானா அப்படின்னால் கிடையாது. உயிருண்டாகில் உப்பு மாறி உண்ணலாம் என்று நெற்றியில் கண்ணை புதைத்து கொண்டு நழுவினவனாகையாலும் கடைசியில தன் பிரதிஜையெல்லாம் விட்டு விட்டான். என்ன சொல்றான், ஐயோ நம்ம உயிர் தப்பி போனால் போதும் அப்படின்னு, உயிர் உண்டாகில் நாம் எப்படி வேணாலும் வாழ்ந்து கொள்ளலாம், ஆனா எப்படி இனிமே வாழ முடியும், ஏன்னா ஒரு பெரிய ஒரு பரிபவம் ஏற்பட்டு விட்டதே அப்படின்னா பரவாயில்லை, இப்போ தன்னுடைய தேவன் ஒரு மகா தேவனாக இருக்கிற அந்த பதவியெல்லாம் போனாலும் கூட உப்பு மாறி உண்ணலாம் அப்படின்றதுக்கு ஓரர்த்தம், உப்பை விற்று உப்பு வித்தாவது நாம் வந்து ஜீவனத்தை நடத்தி கொள்ளலாம், உயிர் வேணும், அதுதான் முக்கியம்.
அப்படின்ற ஒரு அர்த்தம். அல்லது இன்னொரு அர்த்தம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, உப்பு மாறி என்னால் உப்பு இல்லாமல் சாப்பிட்டா நாம் ஜீவிக்கலாம். என்ன அர்த்தம்? முன்னாடி என்ன பிரதிஜை பண்ணான் பார்கள், உனக்கு எதுவுமே நடக்காது, உன் தலையில பூ வாடாதபடி நான் உன்னை ரட்சிப்பேன் அப்படின்னு ஒரு பிரதிஜை பண்ணி இருக்கான். இப்போ பிரதிஜை பண்ணி அதை சரிவர காப்பாற்றவில்லை என்று சொன்னால், உண்மையாக மானமே முக்கியம்னு இருக்கக்கூடியவர்கள் ராஜாக்கள் எல்லாமே என்ன பண்ணுவார்கள்? எதுவாக இருந்தாலும் சரி, உயிரை கூட நான் விடுவேனே தவிர்த்து நான் பின் ஒரு அடி வைக்க மாட்டேன், நான் கொடுத்த வாக்கை மீற மாட்டேன் அப்படின்னு தானே உத்தமர்கள் இருக்கக்கூடிய நிலை. ஆனால் அப்படி இல்லாமல் பிரதிஜை ஒன்று பண்ணி கடைசியில இவன் ஓடிச் சென்றான் அப்படின்னால் அது எப்படி மானத்தோடு இருக்க முடியுமா அப்படின்னா அதற்கு அர்த்தம் சொல்றாரா? இல்லை, பரவாயில்ல, இன்னும் உப்பு போட்டுண்டாதானே அந்த மானம் ரோஷம் எல்லாம் வரும், உப்பு இல்லாமலாவது நாம் உணவு உட்கொள்ளலாம், அதனால தோஷம் இல்லை, உயிர் வேணும், அதுதான் முக்கியம். நாம் பிரதிஜை பண்ணது பொய்யானாலும் பரவாயில்லை, அது நினைவு வந்து நமக்கு மானம் ரோஷம்லாம் வரக்கூடாது என்னால் உப்பில்லாமல் உண்ணலாமே, என்ன உயிருண்டாகல் உப்பில்லாமல் கூட நாம் உணவு உண்ணலாம் என்று நெற்றியில் கண்ணை புதைத்து கொண்டு, நெற்றி கண்ணை அப்படியே மறைத்து கொண்டு ஓடினவன் என்கிறபடியால் அவன் ரக்ஷகன் அல்ல. அல்லது லோக குருவாய் தனக்கு பிதாவான மற்றொரு விஷயம், லோகத்துக்கெல்லாம் குரு எனால் முதல்ல அந்த வேதத்தை அவன்தான் ரிஷிகளுக்கு சொல்லி பரப்பினார். யார்? நான்முகன். அப்படி லோகத்துக்கெல்லாம் குருவாய் தனக்கு பிதாவான பிரம்மாவின் தலையை திருகி பாதகியாய், இந்த 5 தலை கொண்டவனாகத்தான் இருந்தான் முதல்ல பிரம்மா. அந்த 5வது தலையை கிள்ளி பறித்தெறிந்தான் சிவன். அதில் என்ன ஏற்பட்டது? ஒரு பெரிய பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. ஏனால் அவன்தான் பிரம்மா என்று சொன்னால் அவர்தான் பரம பிராமணர். அப்போ இந்த பிராமணனுடைய ஒரு தோஷம், பிராமணனை கொன்ற ஒரு தோஷம் வந்து சிவனுக்கு வந்து சேர்ந்தது. இப்போ பெரிய ஒரு பாதகி என்னால் அதான் பெரிய பாதகம், பிரம்மஹத்தி தோஷமே வந்து சேர அந்த கபாலம் பிரம்மாவினுடைய ஒரு கபாலமும் தன் கையை விட்டு போகவே இல்லை, கையிலேயே ஒட்டின்னு இருக்கு. அப்போ அதை எப்படி போக்கிக் கொள்வது என்பதற்கு எல்லா இடத்திலும் அலைந்து பார்த்தானாம் சிவன். கூறு செய்த ஊரிலே குறும்பு செய்து கையும் கைத்தளமுமாய் கொண்டு திரிவாரை போலே, இல்லையா? கூறு செய்த ஊரிலே குறும்பு செய்து, உண்மையிலே தம்மை வளர்த்த அந்த பிரம்மா, அந்த சத்தியலோகத்தில தான் இவர் பிறந்தார். அப்படிப்பட்ட இடத்திலே இவர் ஒரு பெரிய ஒரு பாதகத்தை செய்து கையும் கைத்தளவுமாய் என்னால் கபாலம், இந்த மண்டவோடு, கையிலே மண்டவோடு ஒட்டி கொண்டு எல்லா இடத்திலும் திரிகிறார். இப்போ அதிலேயே பிக்ஷை எடுக்கிறார்.
கையும் கபாலமுமாய் திறந்து கிடந்த வாசல்கள் தோறும் புக்கு தன்னை வெளியிட்டு கொண்டு. ரொம்ப கடுமையாகவே இங்க சொல்றார். திறந்து கிடந்த வாசல்கள் தோறும் புக்கு என்னால் எங்க போனால் நமக்கு இந்த கபாலம் விட்டு போகும், இந்த பிரம்மஹத்தி தோஷம் எங்கே போகும்? ஏன்னா அவன் பிக்ஷுகன் இல்லையா, அவன் பிக்ஷை எடுக்கக்கூடியவன் தான். அப்ப அந்த கபாலத்திலேயே பிக்ஷை எடுக்கிறான், பலரிடத்திலையும் போகிறான். யார் பிக்ஷை போட்டாலும் கூட அந்த கபாலத்தில் விழுந்த உடனே அது மறைந்து போகிறதே ஒழிய அது நிறையவது கிடையாது. பல இடங்கள்ல திரிந்து போனான். அதனால எங்க வாசல் திறந்தாலும் உடனே உள்ள போனான். இவரிடத்துல நாம் பிக்ஷை வாங்கினால் சரியாகுமான்னு கடைசியிலே அவன் பத்ரிகாசிரமத்துக்கு சென்று இங்கே எம்பெருமான் தன்னுடைய மார்பிலிருந்து ஒரு வேர்வை துளியை அதிலே இட்டான், அதிலே புகட்டான். அப்பொழுது அந்த கபாலமானது நிறைந்து கீழே விழுந்தது அப்படின்றது சரித்திரம். அதனால பிரம்ம கபாலம் அங்கேயும் அந்த ஒரு க்ஷேத்திரம் இடம் இருக்கு. இப்ப கையும் கபாலமாய் திறந்து கிடந்த வாசல்கள் தோறும் புக்கு தன்னை வெளியிட்டு கொண்டு திரிவான் ஒருவன் ஆகையாலும் ரக்ஷகனாக மாட்டான். எனவே இவரும் ரக்ஷகர் அல்ல.